வெளிநாட்டில் உள்ளவர்களால் மஹிந்தவுக்கு அச்சுறுத்தல், ராஜபக்ஷ தரப்பின் முக்கிய அறிவிப்பு. ஜனாதிபதி தாமாகவே வாகன கதவை திறப்பது பிழை, காத்திருக்கும் ஆபத்து. வெள்ளை வேனில் கடத்தி செல்லப்பட்டவர்கள் முதலைகளுக்கு இரையானார்கள், ராஜித தெரிவிப்பு. அரசு அதிகாரியை கேலி செய்து எம்பியை வெளியேற்றியிருப்பேன், டக்ளஸ் சீற்றம். பொருளாதாரத்துக்கு அச்சுறுத்தலான எந்த ஒரு உடன்படிக்கையிலும் இலங்கை கைச்சாத்திடாது, விஜித ஹேரத் தெரிவிப்பு. யுக்ரைன் போரில் டிரம்புடன் சமரசம் செய்ய தயார், ரஷ்ய ஜனாதிபதி தெரிவிப்பு.
வாரங்களிலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நேரலையில் இணைந்து கொள்வோம் ஊடறுப்பு நிகழ்ச்சியின் ஊடாக.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராக டயஸ்போராக்கள் செயற்பட்டு வருவதாகவும், வெளிநாடுகளில் இருக்கும் பிரிவினைவாத கொள்கையுடையவர்களால் அவருக்கு அச்சுறுத்தல் உள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சாணக்க தெரிவித்துள்ளார். ராஜபக்சர்களை பழிவாங்கும் வகையில்தான் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். நேற்றைய தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு முறையற்ற வகையில் குறைக்கப்பட்டுள்ளது. முப்பது வருட யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் கோட்டபாய ராஜபக்ஷ ஆகியோர் கடுமையான தீர்மானங்களை எடுத்தனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ முப்பது வருடகால யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு உறுதியான தீர்மானத்தை எடுத்ததால் தான் இந்த நாட்டில் ஜனநாயகம் இன்றும் நடைமுறையில் உள்ளது என்பதை அனைவரும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அத்துடன் மக்கள் விடுதலை முன்னணி வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு சென்று தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வெற்றி பெற முடிந்தது என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு தொடர்பில் பரிந்துரைகளை முன்வைத்துள்ள குழுவின் அறிக்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது. ராஜபக்சர்களை பழிவாங்கும் நோக்கில்தான் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டு ராணுவ பாதுகாப்பை முழுமையாக நீக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்க, மைத்ரிபால சிறிசேன ஆகியோரின் பாதுகாப்பு உறுதிப்பாட்டுடன் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பை ஒப்பிட முடியாது. டயஸ்போராக்களும் பிரிவினைவாத கொள்கையுடையவர்களும் இன்றும் ராஜபக்சேகளுக்கு எதிராகவே செயற்படுகிறார்கள் என்பதை அரசாங்கம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். முன்னாள் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள ராணுவ பாதுகாப்பை நீக்குவது தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானத்தை அரசாங்கம் மீள் பரிசீலனை செய்ய வேண்டும். செலவுகளை குறைப்பதாக குறிப்பிட்டுக் கொண்டு முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பை பலவீனப்படுத்த வேண்டாம் என அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தாமாகவே வாகனத்தை திறந்து இறங்கி செல்வது பிழையானது என பிவித்துரு ஹெல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவின் பிரதானிக்கு தனது பணி என்னவென்று புரியவில்லை எனவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். உலகின் முக்கிய தலைவர்கள் தாங்கள் பயணம் செய்யும் வாகனங்களின் கதவுகளை தாங்களே திறந்து கொண்டு இறங்காமைக்கு முக்கிய ஏது பாதுகாப்பு நோக்கங்களை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பிரபுக்கள் தலைக்கணம் காரணமாக இவ்வாறு தங்களது வாகன கதவுகளை திறப்பதில்லை என நினைக்க வேண்டாம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பிரபுக்கள் நிகழ்வு ஒன்றுக்கு வரும்போது அவர்கள் வரும் நேரம் முன்கூட்டியே தெரிய வந்துவிடும் எனவும் இவ்வாறான நிலையில் அவர்களை படுகொலை செய்வதற்கு ஓர் சந்தர்ப்பமாக அமைந்துவிடும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்பு எதுவுமின்றி பிரபுக்கள் வாகனங்களை திறந்து இறங்கி செல்லும் போது தாக்குதல் நடத்துவது இலகுவானது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எனவே பிரபுக்கள் வாகனத்தில் இருக்கும்போது பாதுகாப்பு படையினர் கீழே இறங்கி பாதுகாப்பு நிலைமைகளை அவதானித்து அதன் பின்னர் பொதுவாக பிரபுக்கள் வாகனத்திலிருந்து இறங்குவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த விடயங்களை தெரியாத தம்பி தங்கையர் ஜனாதிபதியின் செயற்பாட்டை புகழ்ந்து பாராட்டுவதாக உதயகமன்பிள்ள தெரிவித்துள்ளார். உலகம் முழுவதிலும் பின்பற்றப்படும் பிரபுக்களின் பாதுகாப்பு நடைமுறைகள் தெரியாத ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவு பிரதானி பதவி நீக்கப்பட வேண்டும் என அவர் கூறியுள்ளார். வெள்ளை வேனில் கடத்தியவர்களை கொலை செய்து அந்த சடலங்களை முதலைகளுக்கு இரையாக்கியமை உண்மை என்பது நிரூபணமாகியுள்ளதாக முன்னாள் அமைச்சர் ராஜித சேனரத்ன தெரிவித்துள்ளார். ராஜபக்ஷ ஆட்சிக் காலத்தில் வெள்ளை வேன்களில் கடத்தப்பட்ட நபர்கள் கொலை செய்யப்பட்டு சில உடல் பாகங்கள் அகற்றி சடலங்களை முதலைகளுக்கு உணவாக வழங்கியமை விசாரணைகள் மூலம் உறுதிப்படுத்தியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயத்தை குற்ற விசாரணை பிரிவினர் தனக்கு அறிய தந்ததாக முன்னாள் அமைச்சர் ராஜித சேனரத்ன தெரிவித்துள்ளார். இணைய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் தனிப்பட்ட பாதுகாப்பு உத்தியோகத்தராக கடமையாற்றி பின்னர் குற்ற புலனாய்வு பிரிவில் இணைந்து கொண்ட நபர் இந்த உண்மைகளை மூடிமறைக்க உதவியுள்ளதாக ராஜித மேலும் தெரிவித்துள்ளார். நல்லாட்சி காலத்தில் இந்த விசாரணைகள் ஸ்தம்பிதம் அடைந்தமைக்கு ஒரு சிலரின் தேவையற்ற பதற்றமே காரணமாகும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அப்போதைய போலீஸ் குற்ற விசாரணை பிரிவின் பிரதான அதிகாரி ஒருவரின் செயற்பாடுகளும் இந்த விசாரணைகளை உரிய முறையில் முன்னெடுப்பதற்கு இடையூறாக அமைந்தது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறெனினும் இவ்வாறான குற்ற செயல்கள் தொடர்பில் விசாரணை நடத்தி தண்டனை விதிப்பதற்கு அரசாங்கம் ஒன்றுக்கு ஐந்து ஆண்டுகால அவகாசம் போதுமானதல்ல என ராஜித சேனாரத்ன கூறியுள்ளார். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக நான் இருந்திருந்தால் அரசு அதிகாரிகளை கேலி செய்யும் முகமாக கருத்து தெரிவித்தவரை சபையில் மன்னிப்பு கோர வைத்திருப்பேன், இல்லையெனில் அவரை சபையிலிருந்து வெளியேற்றியிருப்பேன் என யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் முன்னாள் தலைவர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அண்மையில் இடம்பெற்ற யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் செயற்பாடு குறித்து ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் எழுப்பப்பட்ட கேள்விகளின் முறை பிழையானது, நடந்து கொண்ட முறையும் பிழையானது. அதனை கூட்டத்தை தலைமை தாங்கியவர்கள் உரிய முறையில் நெறிப்படுத்தவில்லை அல்லது ஏதாவது உள்நோக்கத்துடன் அவர்களும் அதற்கு துணை போனார்களோ தெரியாது. சில வேளைகளில் அவர்களுக்கு அனுபவம் இல்லாதமையும் காரணமாக இருக்கலாம். இங்கு கல்வி தகைமை என்பதை விட அனுபவமும் மக்கள் நலன் சார்ந்த சிந்தனையுடையவர்களுமே தேவை. அன்றைய கூட்டத்தில் நடைபெற்ற சம்பவம் தொடர்பில் ஒரு மூத்த அதிகாரியுடன் பேசிய போது அவர் எனக்கு கூறினார், சேற்றில் குளித்துவிட்டு வரும் பன்றியை பார்த்து யானை ஒதுங்கி போனது பன்றிக்கு பயத்தில் இல்லை, தன் மீது பன்றியின் சேறு பட்டுவிடும் என்பதற்காக. அதே போலதான் அன்றைக்கும் நாங்கள் ஒதுங்கி போனோம் என்றார். எழுப்பப்பட்ட கேள்வி முறை பிழை என்பதால் தான் அதிகாரிகள் பதில் சொல்லவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதியின் இந்திய விஜயத்தின் போது பொருளாதாரம் மற்றும் தொழில்நுட்ப உடன்படிக்கை தொடர்பான பேச்சுவார்த்தையை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வதற்கு மாத்திரம் இரு நாடுகளும் இணங்கியதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் இந்திய விஜயத்தின் போது விசேடமாக வர்த்தக மற்றும் முதலீடு தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டது. முன்னதாக கைச்சாத்திடப்பட்ட இலங்கை இந்திய சுதந்திர வர்த்தக உடன்படிக்கையை புதுப்பித்து அதனைத் தொடர்ந்து முன்கொண்டு செல்வதற்கு இலங்கை இணக்கம் தெரிவித்துள்ளது. அத்துடன் எட்கா எனப்படும் பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப ஒப்பந்தம் தொடர்பில் பல வருடங்களாக பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்தும் முன்கொண்டு செல்வதற்கே இலங்கை அரசாங்கம் இணக்கம் தெரிவித்துள்ளது. இந்த உத்தியோகபூர்வ விஜயத்தில் குறித்த உடன்படிக்கையை கைச்சாத்திட்டு அதனை நடைமுறைப்படுத்துவதற்காக எப்போதும் கருத்து தெரிவிக்கவில்லை. அரசியல் ரீதியான வங்குரோத்துக்குள்ளான சில தரப்பினரே நாம் குறித்த உடன்படிக்கையை கைச்சாத்திட்டதாக பொய்யான கருத்துக்களை கூறி வருகின்றனர். இரு நாடுகளினதும் பொருளாதார வர்த்தக அபிவிருத்தி தொடர்பில் நடவடிக்கை எடுப்பதற்கு எந்த நேரத்திலும் தயாராக உள்ளோம். அதற்கமைய இந்திய பிரதமர் மற்றும் இந்திய ஜனாதிபதியின் கூட்டறிக்கையிலும் எட்கா உடன்படிக்கை தொடர்பான விடயங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. நாட்டின் பொருளாதாரத்துக்கு அச்சுறுத்தலான எந்தவொரு உடன்படிக்கையிலும் இலங்கை கைச்சாத்திடாது எனவும் வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதேவேளை புதிய அரசாங்கம் அரசியலமைப்புக்கு மாறாக செயற்படாது என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமரும் இலங்கை ஜனாதிபதியும் வெளியிட்ட கூட்டறிக்கையில் பதிமூன்றாவது திருத்தம் குறித்து உள்ளடக்கப்படாமை தொடர்பில் குறித்த செய்தியாளர் சந்திப்பில் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளிக்கும் வகையிலேயே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அரசியலமைப்பில் பதிமூன்றாவது திருத்தம் உள்ளடக்கப்பட்டுள்ளது. எனவே அது தொடர்பில் புதிதாக பேசுவதற்கோ அதனை கூட்டறிக்கையில் உள்ளடக்குவதற்கோ தேவையில்லை. அடுத்த வருடத்தின் முற்பகுதியில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்துவதற்கு எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். எல்லை நிர்ணய சபையின் அறிக்கை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படாமையினால் குறித்த தேர்தல் தாமதமாகி வருகிறது. மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் முறைமை தொடர்பிலும் உறுதியற்ற நிலை காணப்படுகிறது. எனவே அதற்கான திருத்தங்கள் முன்னெடுக்கப்பட்டதன் பின்னர் மாகாண சபை தேர்தலையும் நடத்த முடியும் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். யுக்ரைனுடனான போரை முடிவுக்கு கொண்டுவரும் விவகாரத்தில் அமெரிக்காவின் அடுத்த ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்டு டிரம்புடன் சமரசம் செய்து கொள்ள தயாராக உள்ளதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் வியாழக்கிழமை தெரிவித்துள்ளார். அதே நேரம் யுக்ரைனுடன் பேச்சுவார்த்தைகளை தொடங்குவதற்கு ரஷ்யாவுக்கு நிபந்தனைகள் இல்லை என்றும் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி உட்பட யாருடனும் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாகவும் புட்டின் கூறியுள்ளார். ஆனால் மோதல் நீடித்தால் யுக்ரைனிய சோர்வு மேலும் மோசமடையும் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் யுக்ரைனுடன் ஒரு தற்காலிக போர் நிறுத்தத்துக்கு உடன்படுவதற்கான யோசனையை ரஷ்ய ஜனாதிபதி நிராகரித்ததுடன் நீண்டகால அமைதி ஒப்பந்தம் மட்டுமே வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். வியாழனன்று நடைபெற்ற ரஷ்ய அரச தொலைக்காட்சியொன்றில் வருடாந்திர கேள்வி பதில் அமர்வின் போது இந்த விடயங்களை தெரிவித்த புட்டின் அமெரிக்க நிருபர் ஒருவரிடம் யுக்ரைன் போர் விவகாரத்தில் தான் ட்ரம்பை சந்திக்க தயாராக உள்ளதாக கூறியுள்ளார். அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதியுடன் பல வருடங்களாக தான் பேசவில்லை எனவும் ரஷ்ய ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் ரஷ்யா பலவீனமான நிலையில் உள்ளதாக ட்ரம்ப் கூறிய விமர்சனத்தை புட்டின் இதன்போது நிராகரித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு யுக்ரைனில் படையினரை வரவழைத்ததில் இருந்து ரஷ்யா மிகவும் வலுவாக உள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.